ஆண்டவரும் உலக ரட்சகருமாக இயேசு Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இந்த வீடியோக்களை உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புங்க. இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். தொடர்ச்சியாக நாம வேதாகம சம்பவங்களோடு கூட Quran உடைய சம்பவங்கள் எப்படி ஒத்துப்போகிறது, அவைகள் எந்த இடத்துல வேறு விஷயங்களை சொல்லுகிறது என்பதை குறித்து தொடர்ந்து உங்களோடு கூட பகிர்ந்து வருகிறேன். இந்த நாளிலும் கூட மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை குறித்து பேச போகிறோம். அதாவது உலகின் முதல் கொலையை பற்றி இந்த நாளிலே நாம் பேச போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போவோம் வாங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட உலகத்தினுடைய முதல் கொலை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொலை அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய விஷயமாவே உலகத்துல இல்லை. எவ்வளவோ சட்டங்கள் போட்டோம், எவ்வளவு வித கடுமையான சட்டங்கள் உலகத்துல நிலவில் இருந்தாலும் இன்னைக்கு கொலை செய்கிறவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்வசாதாரணமாக எதுக்கு கொலை செய்யறோன்றது கூட தெரியாத அளவுக்கு கொலைகள் இன்னைக்கு நடக்கிறத பாக்குறோம். ஒரு 50 ரூபாய் பணத்தை ஒருவர் கையில வைத்திருந்தார் அப்படிங்கிறதுக்காக அந்த பணத்தை பிடுங்குவதற்காக, மது அருந்துவதற்கு அந்த பணம் கிடைக்கவில்லை அப்படிங்கிறதுக்காக ஒருவரை கொலை செய்கிறது கூட பார்க்கிறோம். ஒரு 50 ரூபாய்க்காக கொலை நடக்கிறது, ஒரு சின்ன பொருளுக்காக கொலை நடக்கிறது. ஒருத்தர் கியூல நின்னுட்டு இருந்தாரு, நடுவுல போய் ஒருத்தர் நின்னுட்டாரு, அந்த நடுவுல நின்னதுக்காக கோபித்து கொண்டு அதற்காக ஒருவரை கொலை செய்து விட்டார்கள். இப்படி கொலை அப்படிங்கிறது எதுக்காக அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு இன்றைக்கு உலகத்திலே மனிதர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா ரொம்ப படு மோசமான அளவுக்கு கொலைகள்ல இருக்கிறத பார்க்க. இந்த கொலையெல்லாம் எங்க ஆரம்பிச்சது அப்படின்னு நீங்க பார்க்கும்போது வேதாகமம் அதிலே ஒரு பதிவை வைத்திருக்கிறது. ஆதியாகம புஸ்தகத்துல நம்ம ஏற்கனவே பார்த்தோம். முதல் 2 அதிகாரங்கள் முழு உலகத்தினுடைய படைப்பை குறித்தும், மூன்றாவது அதிகாரத்திலே மனிதனுடைய வீழ்ச்சியை குறித்து நம்ம பார்த்தோம். மனிதன் எப்படி வீழ்ந்து போனான், இந்த உலகம் எப்படி சாபத்துக்குள்ளாக விழுந்து போனது அப்படிங்கறத குறித்து பார்த்தோம். ஆனா அதே அடிப்படையில் இப்ப நான்காவது அதிகாரம் நீங்க வரும்போது வேதாகமத்துல ரொம்ப தெளிவாக என்ன சொல்லப்படுகிறது என்னன்னா, முதல் கொலை எங்க நடந்துச்சு அப்படிங்கிற செய்தியை வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. ஆதாமுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய காயினும் ஆபேலும் அங்கே செய்ததான அவர்களுக்கிடையே ஏற்பட்டதான விஷயங்கள் என்ன, அந்த காரியத்தை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. வேதாகமத்துக்கு நேராக போவோம். நம்ம ஆதியாகம புஸ்தகம் நான்காவது அதிகாரத்தினுடைய வசனங்களை வாசிக்கலாம். நான்காவது அதிகாரம் ஒன்னாவது வசனம் 1லிருந்து. ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலை பெற்றாள். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான், காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான். சில நாளைக்கு பின் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வந்தான். ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகள் சிலவற்றையும் கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கைகளையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகுந்த எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோட பேசினான். அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாக எழும்பி அவனை கொலை செய்தான் என்று வேதாகமம் சொல்லுகிறது. இதுதான் உலகத்தினுடைய முதல் கொலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். மனுஷன் எப்படி ஒருவனை கொலை செய்கிறான் அப்படிங்கிறத முதல் முதலாக தொடங்கினது ஆதாமுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய காயின் ஆபேல் இருவருக்குள்ளாக ஏற்பட்ட அந்த உரசல்கள்ல காயின் தன் சகோதரனாகிய ஆபேலை முதலில் கொலை செய்தான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஒரு பொறாம, எரிச்சல், இந்த மாதிரி விஷயங்கள்னாலதான் முதல் கொலை ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத அறிந்து கொள்ள முடிகிறது. இப்ப இங்க ரெண்டு விஷயங்கள். முதலாவது, ஆபேல் மந்தையினுடைய தலையீற்றை, அதாவது அவன் ஆடு மேய்க்கிறவனாக இருந்திருக்கிறான். காயின் நிலத்தை பயிரிடுகிறவனாக இருந்திருக்கிறான். இவர்கள் இருவரும் தங்களுடைய காணிக்கைகளை கடவுளுக்கு கொண்டு போகிறார்கள். கடவுள் ஆபேலுடைய காணிக்கை அங்கீகரித்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். என்ன காரணமாக இருக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாவிட்டாலும் அங்கே காயினுடைய குணாதிசயங்கள் தவறாக இருந்ததும் ஆபேலுடைய குணாதிசயம் நன்மையாக இருந்ததையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால கடவுள் ஆபேலையும் அவனுடைய காணிக்கையும் அங்கீகரிக்கிறார். அதனால என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கே ஒரு முதல் கொலை சம்பவம் நடைபெறுகிறது. உலகத்திலே மிக மோசமான ஒரு செயலுக்கு முன்னுதாரணமாக மாறி போனவன் இந்த காயின். ஒருவேளை காயினுடையதுதான் இந்த பாபம் அப்படின்னு நினைக்கலாம். அது காயினுடையது மட்டுமல்ல, இதுக்கு முன்பாகவே இவனுடைய தகப்பனாகிய ஆதாம், நம்முடைய முற்பிதாவாகிய ஆதாம் முதல் முதலாக அவர் செய்த அந்த தவறு, கீழ்ப்படியாமை, அந்த உடன்படிக்கையை மீறின பாவம், இதுதான் இன்றைக்கு அவருடைய சந்ததிகள் மூலமாக வெளிப்படுகிறது. காயின் முதல் கொலைகாரனாக மாறி போகிறான் அப்படிங்கிற செய்தி வேதாகமம் பதிவு செய்திருக்கு. சரி, Quran இதை குறித்து என்ன சொல்லுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது: அவனே உங்களை ஒரே மனிதரிலிருந்து படைத்தான், அவருடன் கூடி இணைந்து வாழ்வதற்காக அவருடைய துணைவியை அவரிலிருந்து படைத்தான். அவன் அவளை நெருங்கிய போது அவள் லேசான கர்ப்பவதியானால், பின்பு அதனை சுமந்து நடமாடி கொண்டிருந்தாள். பின்பு அது பலுவாகவே அவர்கள் இருவரும் தம்மிருவரின் இறைவனிடம், இறைவனே, எங்களுக்கு நீர் நல்ல சக்தியை கொடுத்தால் நிச்சயமாக நாங்கள் இருவரும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம் என்று பிரார்த்தித்துக் கொண்டிருந்தனர். அவர்களுக்கு அவர்கள் விருப்பப்படி நல்ல குழந்தை அவன் கொடுத்தவுடன் அவர்களுக்கு அவன் கொடுத்ததிலிருந்து அவ்விருவரும் அவனுக்கு இணை கற்பிக்கின்றனர். இவர்கள் இணை வைப்பதை விட்டு அல்லாஹ் தூய்மையானவன். 5:27 வாசிக்கிறோம். நபியே, ஆதாமுடைய இரு குமாரர்களின் உண்மை வரலாற்றை நீர் அவர்களுக்கு ஓதி காண்பியும். அவ்விருவரும் ஒவ்வொருவரும் குர்பானி கொடுத்த போது ஒருவரிடமிருந்து அதை ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மற்றவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பின்னர் நான் நிச்சயமாக உன்னை கொலை செய்து விடுவேன் என்று கூறினார். அதற்கு முன்னவர் மெய்யாகவே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது பக்தியுடையவர்களிடமிருந்து தான் என்று கூறினார். அன்றியும் நீ என்னை வெட்டுவதற்காக என்னளவில் உன் கையை நீட்டுவாயானால் நான் உன்னை வெட்டுவதற்காக என் கையை உன்னளவில் நீட்ட மாட்டேன். நிச்சயமாக உலகங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் அஞ்சுகிறேன் என்று கூறினார். 5:29 என்னுடைய பாவத்தையும் உன்னுடைய பாவத்தையும் நீ சுமந்து கொண்டு வருவதையே நிச்சயமாக நான் விரும்புகிறேன். அப்பொழுது நீ நரகவாசிகள் ஒருவனாகி விடுவாய். இதுதான் அநியாயக்காரன் கூலியாகும் என்று கூறினான். 5:30 இதன் பின்னரும் அவருடைய மனம் தன் சகோதரை கொன்று விடுமாறு தூண்டிற்று. ஆகவே அவர் சகோதரை கொலை செய்து விட்டார். அதனால் அவர் நஷ்டமடைந்த ஒருவராகிவிட்டார். பின்னர் தம் சகோதரன் பிரேதத்தை அடக்குவதற்காக எவ்வாறு மறைக்க வேண்டும் என்பதை அவருக்கு அறிவிப்பதற்காக அல்லாஹ் ஒரு காகத்தை அனுப்பினார். அது பூமியை தோண்டிற்று. இதை பார்த்தவர், அந்தோ இந்த காகத்தை போல கூட நான் இல்லாதவனாகிவிட்டேனே, அப்படி இருந்திருந்தால் என் சகோதரனுடைய பிரேதத்தை நான் மறைத்திருப்பேனே என்று கூறி கை சேதப்படக்கூடியவராகிவிட்டார். இப்ப இங்கே வேதாகம சம்பவங்களை அப்படியே இங்கே வந்து Quran உடைய இந்த வசனங்கள் சொல்கிறதை பார்க்கிறோம். ஆதாம் ஏவாள் குழந்தை பிறக்கிறது. அவர்கள் குழந்தை பிறந்தும் அவர்கள் என்ன செய்கிறார்கள், கடவுளுக்கு விரோதமான செயலை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும், அவர்களுடைய பிள்ளைகள் அதே நேரத்தில் அவர்கள் இருவரும் வந்து எப்படி ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொண்டார்கள் அப்படிங்கிறதையும், அவர்களில் வேதாகமத்திலே அவர்களுடைய பெயர் தெளிவாக காயின் ஆபேல் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. Quran இலே அந்த பெயர்கள் குறிப்பிடப்படவில்லை அப்படிங்கிறது முதல் விஷயம். அங்கே Quran இல் அவர்கள் பெயர் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் ஹதீசுகள்ல பிற்காலத்திலே அந்த பெயர்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே Quran ல அந்த பெயர்கள் குறிப்பிடப்படவில்லை. இந்த இடத்துல அந்த முன்னவர் பின்னவர் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்றாங்க. அதாவது பெரிய மகன் சின்ன மகன் அப்படிங்கிறது தான் காயின் ஆபேல் அப்படிங்கிறது தான் பார்க்கிறோம். காயின் தான் ஆபேலை கொலை செய்தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்ப ரெண்டு பேரும் குர்பானி கொண்டு வந்தார்கள் அப்படின்னு சொல்லி Quran சொன்னாலும் வேதாகம் அதை தெளிவுபடுத்துகிறது. ஒருவர் பலி செலுத்துவதற்காக வந்தார், ஒருவர் தன்னுடைய காய்கறிகளை கடவுளுக்கு காணிக்க கொண்டு வந்தார் அப்படிங்கிறத வேதாகமும் தெளிவுபடுத்தியிருக்கு. இங்கே இன்னொரு முக்கியமான செய்தி கூட கூடுதலாக இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆபேலுடைய சரீரத்தை, உடலை அடக்கம் பண்ணுவதற்கான தெரியாதனால காயின் அதை பார்த்து கொண்டிருப்பதாகவும், அந்த காயினுடைய உடலை அடக்கம் செய்வதற்கு முடியாமல் இருக்கும்போது ஒரு காகம் வந்து குழியை தோண்டி அதன் மூலமாக அடக்கம் செய்வதற்கு கற்றுக்கொண்டதாகவும் இங்கே Quran ல ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. இது Bible ல இல்லாத ஒரு செய்தி. இங்கதான் நம்ம ரொம்ப முக்கியமாக இந்த விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். Bible ல இல்லாத செய்தி இது எங்கிருந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வி நமக்கு இருக்கலாம். சொல்ல போனா இது பெரும்பகுதியாக யூதர்களுடைய வாய்வழி கதைகள், வாய்வழி பாரம்பரியங்கள்ல இந்த கதைகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட கதைகள், இந்த கதைகள் இன்னொரு விதமாக இருக்கிறது. என்னன்னா, ஆதாம் பார்த்து கொண்டிருந்ததாகவும், காகம் வந்து தன்னுடைய இறந்து போன இன்னொரு காகத்தை வந்து குழியை தோண்டி புதைக்கிறதை ஆதாம் பார்த்து அதன் பிறகு தன்னுடைய பிள்ளையை அடக்கம் பண்ணினதாகவும் தான் யூத பாரம்பரிய கதைகள் இருக்கிறது. ஆனால் இங்கே கொஞ்சம் மாற்றமாக அது வாய்வழி கதைகளாக இருந்தபடினால் இது அரேபியா முழுவதும் வாய்வழி கதைகளாக யூதர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் போது பிற்காலத்துல இது Quran உக்குள்ளே வரும்போது எப்படி வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது காயின் வந்து ஆபேலை புதைக்கிறதை பார்த்தது போல அந்த சம்பவங்கள் இங்கே Quran உக்குள்ளாக வந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இது வேதாகமத்துல இந்த கதைகள் அல்லது இந்த சம்பவங்கள் ஏன் குறிப்பிடப்படவில்லை அப்படின்னா, வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வாய்வழி செய்திகளை ஒருபோதும் என்ன செய்யல, Bible வந்து அதை அங்கீகரிக்கல. கடவுள் மோசேக்கு எதை வெளிப்படுத்தினாரோ அதைத்தான் நாம வந்து வேதாகமத்தில் சேர்த்திருக்கிறோம். யூதர்கள் தான், யூத மக்கள் வைத்திருக்கிற பாரம்பரியங்கள் தான் என்பதனாலேயே எல்லா கதைகளையும் எல்லா சம்பவங்களையும் நாம என்ன செய்யல, வேதாகமத்துக்குள்ளாக எடுத்துக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நடந்திருக்குமா நடந்திருக்காதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இது நேரடியாக கடவுளிடத்திலிருந்து மோசேக்கு கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத மட்டும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் யூத வாய்வழி பாரம்பரியங்கள்ல இப்படிப்பட்ட கதைகள் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு நம்ம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டியது, உலகத்தினுடைய முதல் கொலை அப்படிங்கிறது காயினுடைய மூலமாக வருகிறது. காயின் ஒரு தவறான தன்னுடைய சகோதரனுக்கு எதிரான ஒரு மனநிலையில கோபத்தோடு எரிச்சலோடு அவன் நடந்து கொண்டதுனால முதல் கொலை இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறது. ஒரு தவறான முன்மாதிரி இந்த உலகத்துக்கு கொடுத்து போயிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.